ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற 5 மணி சேவிங் டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். 12 lakhs டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 12 லட்சம் கடனை அடைச்ச பிறகு நான் ஃபாலோ பண்ணுற மணி சேவிங் டிப்ஸ் இதெல்லாம் என் ரியல் லைஃப்பில் இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மொதல் டிப்ஸு, எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணுறது கிடையாது. நான் வந்து எக்ஸ்பென்சஸை நோட் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக எக்ஸ்பென்சஸுக்கு எவ்வளோ பணம் ஆகும் அப்படின்றத கேஷாக நான் எடுத்து செலவு பண்ண ஆரம்பித்தேன். நான் எப்போவுமே அக்கௌண்ட்லலாம் பணம் வச்சு எக்ஸ்பென்சஸ்க்கு செலவு பண்ண மாட்டேன். கேஷாக தான் எடுத்து வைக்கிறது. இது மாதிரி வந்து நான் ஒரு பர்ஸில் போட்டு வச்சுடுவேன். எவ்வளோ ஒரு ஒரு எக்ஸ்பென்சஸுக்கும் ஆகும்னு சொல்லிட்டு. பால் தினமும் ஆகுதா, தினமும்னா 30 நாளைக்கு எவ்வளோ பணம் ஆகும், வார செலவுகளுக்கு எவ்வளோ பணம் ஆகும், ஒரு வாரத்துக்கு 700 ரூபாவா, 4 வாரத்துக்கு எவ்வளோ பணம் ஆகும்னு எடுத்து வச்சுருவேன். இதுவே வந்து மந்த்லி, அதுக்கு எப்படி எடுத்து வைப்பேன்னா, மந்த்லி கிராசரிக்கு எனக்கு 3000 ஆகும், 3000 எடுத்து வச்சுருவேன். இது மாதிரி வந்து நம்ம எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணுறதை விட எக்ஸ்பென்சஸுக்கு எவ்வளோ பணம் ஆகுன்றதை முன்னாடியே நம்ம எடுத்து வச்சோம்னா எக்ஸ்பென்சஸை நோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ பணத்தை எடுத்து வச்சோமோ அந்த பணத்தை மட்டும் நம்ம எடுத்து செலவு பண்ணுவோம். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து அக்கௌண்ட்டில் வச்சு நம்ம செலவுகளை பார்த்தா பணம் எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. அப்படியே பணம் வந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. இதுவே வந்து நீங்கள் கேஷாக எடுத்து வச்சு அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா எவ்வளோ செலவாயிருக்கு, மீதி கையில் எவ்வளோ இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச வர எக்ஸ்பென்சஸுக்கு நீங்கள் கேஷை கொண்டு போய் பயன்படுத்த பாருங்கள். ரெண்டாவது டிப்ஸு பட்ஜெட்டு. நான் வந்து மந்த்லி பட்ஜெட் தான் போடுவேன். சில பேர் இயர்லி பட்ஜெட் போடுவாங்க. ஆனால் வந்து நான் மந்த்லி மந்த்லி பட்ஜெட் போட்டு அதன்படி தான் வீட்டை நான் ரன் பண்ணுறேன். கடன் அடைச்ச பிறகு நான் ஃபாலோ பண்ணுற ரெண்டாவது மணி சேவிங் டிப்ஸு பட்ஜெட். இது மாதிரி பட்ஜெட் போட்டு நம்ம வீட்டை ரன் பண்ணும் பொழுது நம்ம எல்லா செலவுகளும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். பட்ஜெட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பட்ஜெட் பிளானர் வாங்கலைங்க. நான் வந்து இது மாதிரி ஒரு சின்ன நோட்டை தான் பட்ஜெட் பிளானிங்க்கு எடுத்திருக்கேன். நம்மெல்லாம் அப்போல்லாம் சின்ன வயசில் இந்த சின்ன சின்ன நோட்டுங்களை கொண்டு போய் நம்ம அம்மா அப்பா மளிகை சாமான் வாங்கும் பொழுது அதில் வந்து அக்கௌண்ட்டு வச்சு வாங்கிக்கிட்டு வருவோம். அந்த சின்ன நோட்டை தான் நான் என் பட்ஜெட்டுக்கு யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி வந்து சின்ன நோட்டை நான் போட்டுட்டேன். 2023 நான் போட ஆரம்பித்தேன் இந்த பட்ஜெட் நோட்டை. அதில் நான் இப்போவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் வந்து நான் பட்ஜெட்டை எழுதிடுவேன். எழுதி நான் வந்து எந்தெந்த செலவுகளுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு இது மாதிரி நான் எழுதிடுறதுனால எனக்கு தேவையில்லாத செலவுகள்லாம் வர்றது கிடையாது. அந்தந்த செலவுகளுக்கு பணம் நான் இது மாதிரி அனுப்பிடுவேன். இந்தந்த செலவுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு டிக் பண்ணுறதுனால எனக்கு தேவையில்லாத செலவுகள் வர்றதில்லை. அதனால் வந்து பணமும் சேவ் ஆகுது. நீங்களும் இது மாதிரி ஒரு சின்ன நோட்டை போட்டு அதில் பட்ஜெட் எழுதுங்க. இது மாதிரி நோட்டு போடுறதுனால நம்மளுக்கு என்ன ஒரு யூஸ்ன்னா, இந்த சின்ன நோட்டை நம்ம ஹேண்ட்பேக்கில், நம்ம பர்ஸில் எல்லாம் வச்சுக்கிட்டு போக முடியும். எங்கே போனாலும் நம்ம பார்க்கவும் முடியும். ஏதாவது ஒரு செலவுகள் வருது அல்லது ஏதோ வாங்கணும் மாதிரி நம்மளுக்கு தோணுச்சுன்னா கூட நம்ம பட்ஜெட்டில் இந்த மாதம் வாங்க முடியுமான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதனால் இது மாதிரி நோட்டை நான் பட்ஜெட்டுக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது மணி சேவிங் டிப்ஸ்னால் ஆப் டவுன்லோட் பண்ணுறது. என் ஃபோனில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆப் கூட இருக்காது. நிறைய ட்ரெஸ்ஸு நம்ம ஆர்டர் போடுவோம், அல்லது வந்து ஏதாவது திங்ஸ் ஆர்டர் போடுவோம். இது மாதிரி ஆப்பெல்லாம் நான் என் ஃபோனில் வச்சுக்கிறதே கிடையாது. தேவையில்லாத நம்ம ஆப் வச்சுக்கிட்டு இருக்கும்போது எதனா நம்ம வாங்கணும்னு தோணும். இந்த ட்ரெஸ் ஆர்டர் பண்ணலாமா, இல்லை இந்த பொருள் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணும். அதனால் டெம்ட் ஆகாத இருக்கிறதுக்காக நான் எந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி என் ஃபோனில் வச்சுக்கிறது கிடையாது. ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்கணும் அப்படின்னும் பொழுது அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுவேன், வாங்குவேன், அதோட டிலீட் பண்ணிருவேன். எப்போ நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு தேவையோ அப்போ தான் நான் வாங்குவேன். அதுவும் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வாங்குவேன். தேவையில்லாத அப்பப்போல்லாம் நான் 300 ரூபா 400 ரூபா கம்மியாக வருதேன்னு நான் ஆப்பில் வாங்குறது கிடையாது. என்கிட்ட ஆப்பே கிடையாது. இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேவையில்லாத நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கி வீட்டில் குவிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பணம் சேர போகிறது கிடையாது. நம்ம பணம் தான் வீணாக செலவாகும். அதனால் நானும் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வைக்கிறது கிடையாது. நாலாவது ஃபுட்டு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவோம். மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஹோட்டலில் வாங்குவோம். என் ஹஸ்பண்ட் சேலரி வாங்குகிற அன்றைக்கி மட்டும்தான். இது மாதிரி பண்ணுறதுனால நம்ம தேவையில்லாத வெளியே சாப்பாடு சாப்பிடாம நம்ம பணத்தை சேவ் பண்ணலாம். இன்னொன்று பெரிய விஷயம்னா நம்ம உடம்ப பத்திரமா பார்த்துக்கலாம். தேவையில்லாத வெளியே சாப்பாடு அதிகமாக சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புக்கும் கேடு. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வீட்டில் சாப்பாடு தான் சாப்பிட்டு பழகணும். அதிகமாக ஹோட்டலுக்கெல்லாம் போக மாட்டோம். எப்பாவது இயர்லி ஒன்ஸு மந்த்லி ஒன்ஸ் தான் போவோம். அதே தான் என் மேரேஜுக்கு அப்புறமும் நான் ஃபாலோ பண்ணுறேன். தேவையில்லாத அன்வான்டாக நான் ஹோட்டலில் ஆர்டர் பண்ண விட மாட்டேன். என் ஹஸ்பண்டே எனக்கு தெரியாத ஆர்டர் போட்டால் தான் உண்டு. மந்த்லி ஒன்ஸ் வாங்குவோன்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கு மீறி அவர் எனக்கு தெரியாத ஆர்டர் போட்டால் மட்டும்தான் வீட்டுக்கு வெளியிலேருந்து ஃபுட்டு வரும். அது வரையும் நான் வந்து மேனேஜ் பண்ணுறேன். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் வெளியே போயிட்டு வந்தாலும் தோசை மாவு வீட்டில் இருக்கும், தோசை செஞ்சுப்பேன். அல்லது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரவை இருக்கும், ரவை கிளறிடுவேன். இது மாதிரி வந்து நான் சடனாக எதனா நம்ம வெளியே போயிட்டு வந்து டயர்டாக இருந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணக்கூடிய நான் ஒரு டின்னரோ அல்லது வந்து லஞ்சோ ரெடி பண்ணிவிடுவேன். மோஸ்ட்லி நான் வந்து வெளியே போகிறேன்னா வீட்டில் சமைச்சி வச்சுட்டு தான் போவேன். மந்த்லி ஒன்ஸ் கிராசரி வாங்க போவேன், அல்லது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போவேன். இப்படி போகும் பொழுது காலையில் சீக்கிரமாக எழுந்து சமைச்சி வச்சுட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டு வந்த உடனே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பேன். இது வந்து என்னுடைய ஹேபிட்டு. இதனால் வந்து தேவையில்லாத நம்ம வெளியில் சாப்பிட வேண்டியது இருக்காது. டைம் ஆகிடுச்சே வெளியவே சாப்பிட்டு போயிடலாம்லாம் பண்ண மாட்டேன். நான் வேலை மெனக்கெட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்து சமைச்சி வச்சுட்டு தான் எங்கேனாலும் வெளியே போவேன். வெளியே ஃபுட்டை நான் அலோவ் பண்ணுறதில்ல. இதனால் எனக்கு பணமும் சேவ் ஆகுது, எங்கள் ஹெல்த்தும் நல்லாயிருக்கு. அஞ்சாவது அவுட்டிங். நாங்கள் போனது கிடையாது இங்கே பூனே வந்ததுலேருந்து. ஏன்னா வந்து நம்ம ஃபினான்ஷியலை ஸ்டாண்டர்ட் பண்ண பிறகு தான் வெளியில் போகணுன்னு சொல்லி ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டூரு, ட்ராவல் இது மாதிரி எங்கேயும் போகல. ட்ராவல்னால் நம்ம வந்து சென்னைக்கு தான் போவோம், புனேலேருந்து. அது இயர்லி ஒன்ஸ் போவோம். இதுவே வந்து பக்கத்தில் எங்கன்னா நாங்கள் போகிறோன்னா அது சர்ச்சுக்காக தான் இருக்கும். அல்லது வந்து யாருனா ஃப்ரெண்டு வீடு கூப்பிட்டாங்கன்னா அப்படி தான் போவோம். இதனால் வந்து எங்களுக்கு வீணான செலவுகள்லாம் ஆகிறது கிடையாது. பைக் இருக்கிறதுனால பைக்கில் போயிடுறோம். இதுவே வந்து நாங்கள் வெளியில் போகிறோம், சர்ச்சுக்கு போகிறோன்னா பாப்பாவுக்கு ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன், ஸ்நாக்ஸு. அதே மாதிரி வந்து எனக்கு ஏதாவது மெடிசன் தலைவலிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா தைலம் அதெல்லாம் வந்து கொண்டு போயிடுவேன். இது மாதிரி வந்து நான் வெளியில் போகும் பொழுது சில திங்ஸ் எல்லாம் எமர்ஜென்சியாக நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். பாப்பா ஸ்நாக்ஸு, குழந்தைங்களெல்லாம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, ஃபுட்டு, அதே மாதிரி மெடிசனு, அப்புறம் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு, அப்புறம் வாட்டர் can, தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். இது மாதிரிலாம் நான் வெளியில் போகும்போது கொண்டு போகிறதுனால தேவையில்லாத செலவுகள், நம்ம தேவையில்லாத வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்குறதெல்லாம் இல்லாமல் இருக்குது. இந்த டிப்ஸு நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இந்த 5 டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது ரியலாகவே உங்கள் லைஃப்பில் ஒரு மேஜிக் கண்டிப்பாக நடக்கும். உங்களாலேயும் பணம் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.